19 வயசான தோனி அருமையா விளையாடுறாரு அப்படின்னு சாஹே சார் ஃபீல் பண்ணி அவருக்கு ஒரு 200 ரூபாய் ஊக்கத்தொகையை ஏற்றி கொடுக்குறாங்க. ஸோ டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் 2000 ரூபாய், ஆனால் தோனிக்கு மட்டும் 2200 ரூபாய் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்த பெருமையா வீட்டுக்கு ஓடி வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொல்றாரு தோனி. வழக்கம் போல அவங்க அப்பா அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் எதுவும் காமிச்சிக்கல. இந்த கிரிக்கெட்டை நம்பி நம்பி நம்ம பையனோட வாழ்க்கை இப்படி வீணா போகுதே அப்படிங்கிற பயத்திலேயே அவங்க அப்பா போயிட்டாரு. ஆனா அவங்க அம்மா பையனோட ஸ்காலர்ஷிப்பை நினைச்சு பயங்கர ஹாப்பி. அப்பதான் தோனி அவங்க அம்மா கிட்ட மனசு விட்டு பேச ஆரம்பிச்சாரு.
என்னம்மா, நான் எவ்வளவு ஆசையா சொல்றேன், அப்பா காது கொடுத்து கூட கேட்கல.
அதான் அவரை பத்தி தெரியுமே தங்கம், நீ ஏன் கவலைப்படுற?
कल से शुरू होने
விடு.
இல்லம்மா, சாஹே சார் என்ன தனியா கூப்பிட்டு பாராட்டினாரு.
वाले संसद के अधिवेशन में 57 नए विधेयक का किया गया है।
தொடர்ந்து நல்லா விளையாடினா ரயில்வே டீம் மாதிரி ஏதாவது ஒண்ணுல இடம் கிடைக்கும்னு சொல்லிருக்காரு.
कल अधिवेशन से पहले ही सरकार का इरादा एक ऐसा विधेयक रखने का है जिसके अनुसार पर्यावरण अदालतें कायम की जाएंगी।
டேய், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குடா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கவலை தான், நீ கிரிக்கெட்ல எப்போல்லாம் சாதிக்கிறியோ அப்போல்லாம் அவருக்கு இந்த கவலை வந்துருது, எங்க கிரிக்கெட்லயே நீ வீணா போயிடுவேன்னு.
विपक्षी दलों के बैठक में पेश किया विमर्श के आधार पर यह अनुमान है कि वे जम्मू कश्मीर, पंजाब और चुनाव सुधारों के बारे में मामले उठाएंगे।
புரியுதுமா, சினிமா, விளையாட்டு, அரசியல், பிசினஸ்னு பல துறைகள்ல சாதிச்சவங்க கம்மி தான்.
मेघालय का सवाल भी इसमें उठाया जा सकता है।
ஆனா நான் விட்டுற மாட்டேமா, ஜெயிச்சு காட்டுவேன் பாருங்க.
आर्थिक मामलों में दूसरे देशों की संस्कारों को विक्रम ठोस के साथ ऋण के मुद्दे उठाए जा सकते हैं।
சரி, நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத, முதல்ல சாப்பிட்டு தூங்கு.
சாப்பிட்டுட்டு போய் தோனி படுத்த போது தோனியோட வீட்டுல போன் அடிக்க ஆரம்பிச்சது.
அம்மா, போன் அடிக்குது,
இரு இரு பாக்குறேன்.
எதிர்முனையில தோனியோட ஃப்ரெண்டு
அம்மா, தோனி இருக்கானாமா?
இருக்காம்பா.
கொஞ்சம் ஃபோன் அவங்ககிட்ட தரீங்களா?
தோனி, டேய் உனக்கு தான்டா போனு.
வரேம்மா. ஹலோ, எதுக்குடா?
மச்சி கங்க்ராட்ஸ்டா. டேய், உன்னை கூச் Bihar டிராஃபிக் செலக்ட் பண்ணிருக்காங்கடா.
டேய், என்னடா சொல்ற? உண்மையாவா?
சத்தியமாடா. சரி, நாளைக்கு ட்ரீட் வச்சிருந்தா.
கண்டிப்பா மச்சி.
Mahendra Singh Dhoni Bihar under 19 டீமுக்கு விளையாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. ஸ்டெடியா Wicket-keeper பேட்ஸ்மேனா உள்ள இறங்குற தோனி எல்லா 4 நாள் போட்டிகள்லையும் தொடர்ந்து ஒரு 30, 40 அப்படின்னு ரன்ஸை ஸ்கோர் பண்ணிட்டே இருந்தாரு. Bihar டீம் அந்த சீசன்ல பிரில்லியண்டா பர்ஃபார்ம் பண்ணனால ரொம்ப ஈஸியா ஃபைனலுக்கும் வந்துட்டாங்க. ஃபைனல்ல Bihar versus Punjab, Dhoni versus Yuvraj competition ஆரம்பிச்சது இங்க இருந்து தான். ஜம்ஷெட்பூர்ல இருக்கிற கேனான் ஸ்டேடியத்துல 1999 டிசம்பர் 16 தன்னுடைய வாழ்க்கையிலேயே முத தடவையா இந்திய அளவிலான ஒரு பெரிய உள்ளூர் டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ல விளையாட வராரு தோனி. டாஸ் ஜெயிச்ச Bihar டீம் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை சூஸ் பண்ணிருக்கிறாங்க. பட் ஓபனர் ரத்தன் குமாரை தவிர டீம்ல எல்லாரும் பயங்கர ஃபாஸ்டா அவுட் ஆகி வெளியே போனதுனால 159 ரன்னுக்கு 5 விக்கெட் அப்படின்ற கண்டிஷன்ல தோனி உள்ள வந்தாரு. ஃபைனல் மேட்ச்ல பர்ஃபார்ம் பண்றதுல நாங்க வேற லெவல் அப்படிங்கறத அப்பவே ப்ரூவ் பண்ணாரு தோனி. ரத்தன்குமாரோட பார்ட்னர்ஷிப் போட்டு பஞ்சாப் டீமை பொளந்து கட்டினாரு. 137 பால்ல 14 பவுண்டரி 2 சிக்ஸர்னு விளாசி தள்ளி 84 ரன் அடிச்சாரு தோனி. தோனியோட டீம் 357 ரன் அடிச்சிருந்தாங்க. அடுத்து விளையாட வந்த பஞ்சாப் டீம்ல 19 வயசான ஒரு left hand batsman Bihar bowlers எல்லாரோட கண்ணையும் தண்ணி வர வச்சாரு. 67 பால்ல ஆஃப் செஞ்சுரி, 138 பால்ல செஞ்சுரி, 249 பால்ல டபுள் செஞ்சுரி, 347 பால்ல ட்ரிபிள் செஞ்சுரி. ஒரு வழியா 404 பால் கடந்து 40 பவுண்டரி 6 சிக்ஸர்னு அடிச்சு 358 ரன்னுக்கு அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆனாரு. ஒட்டுமொத்த Bihar டீம் அடிச்ச ரன்னை விட ஒரு ரன் ஜாஸ்தி. பஞ்சாப் டீம் மொத்தமா ஒரு 822 ரன்னை கூச்சுது. 358 ரன் ஸ்கோர் பண்ண அந்த லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான் அன்னைக்கு மேன் ஆஃப் the match. அவர் வேற யாரும் இல்லைங்க, 6 பால் 6 சிக்ஸ் அடிச்சு வேர்ல்டு T20ல இந்தியாவை வேற லெவலுக்கு கொண்டு போன யுவராஜ் சிங். பின் நாட்கள்ல தோனியும் யுவராஜ் சிங்கும் சேர்ந்து செம மாஸ் காட்டி இந்தியாவை ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறது தனி கதை. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்த போட்டி ஆரம்பிச்சது அன்னையில இருந்து தான். என்னதான் ஆன் ஃபீல்டுல ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு போட்டி இருந்தாலும் ஆஃப் ஃபீல்டுல அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப் துளிர்க்க ஆரம்பிச்சதும் அப்போதான். இந்த முஸ்தபா முஸ்தபா ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சது இப்படிதான்.
ஹாய் யுவராஜ்.
ஆ சொல்லுங்க டியூட்.
செம்மையா விளையாடுனீங்க. பின்னாடி இருந்து பார்க்கும்போது நானே ஒரு கட்டத்துல ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சில விஷயங்களை கத்துக்கிட்டேன்.
கலாய்க்காதீங்க டியூட்.
இல்லப்பா, நிஜமா தான் சொல்றேன்.
Thanks Dude. உங்க இன்னிங்ஸ் செம்மையா இருந்துச்சு. நீங்க விக்கெட் கீப்பிங் பண்ணாட்டி இன்னமும் சிக்ஸர் விளாசிருப்பேன். ஆனா நீங்க செம்ம ஷார்ப்பா இருக்கீங்களே கீப்பிங்ல.
என் ஃபேவரட்டே விக்கெட் கீப்பிங் தான்ப்பா. சரி, உங்க நம்பர் கொடுங்க, ஏதாச்சும் டிப்ஸ் தேவைப்பட்டா கால் பண்றேன்.
ஆ.
சரிங்க, இன்னைக்கு ஸ்கூல் விட்டாங்க. மறுபடியும் நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு விகடன் ஆடியோல இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வளர்ந்தது எப்படி, அதுக்கடுத்து தோனியோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் பார்க்கலாம். மறந்துடாதீங்க, நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு vikatanaudio கேட்க.